ஒரு நிமிடம் ஒரு மருத்துவம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர், ஆதம்பாக்கம், சென்னை. ஜாதிக்காயோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஜாதிக்காய் அப்படின்னு சொல்றது நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. முக்கியமாக இது ஒரு பெஸ்ட் நர்வின் டானிக். அது மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய எசென்ஷியல் ஆயில், வெலட்டல் ஆயில் எல்லாமே நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஜாதிக்காய் அதிகமாக பயன்படுத்தினாலும் ஒரு சிலருக்கு தலை சுத்தல் வர்ற மாதிரியோ இல்லை நரம்புகள் தொடர்பான பிரச்சனை வர மாதிரியோ இருக்கலாம். எந்த அளவு பயன்படுத்தணும்னா ஒரு ரெண்டு பிஞ்ச் அவ்வளவுதான். ஒரு நாளைக்கு ரெண்டு சிட்டிகை அளவு ஜாதிக்காய் பொடியை இரவு நேரத்தில் பாலில் கலந்து நம்ம குடிக்கலாம். அல்லது நம்ம அந்த அஸ்வகந்தா சூரணத்தோட நம்ம ஒரு அரை ஸ்பூன் அஸ்வகந்தா பொடி போட்டுட்டோம்னா ஜாதிக்காய் பொடி ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு பாலில் போட்டு கலந்து இரவு நேரத்துல குடிக்கும் பொழுது நம்ம நரம்புகள் வலிமையாகுது. ஸோ ஆண்களுக்கும் ஸோ வலிமை அடைவதற்கு எரெக்ஷன் ப்ராப்ளம் சரியாகிறதுக்கும் ஜாதிக்காயை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயனுள்ள மருத்துவ தகவல்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.